அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீப வழிபாடு பற்றி உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது. அந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரியாக வெற்றிலை தீபம் ஏற்றி வாங்க. கண்டிப்பாக உங்கள் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். சில பேர் கேட்கலாம், வெத்தலை தீபம் ஏற்றுறதுனால என்ன நடக்க போகுது அப்படின்னு. வெத்தலை தீபம் போடுற எல்லார்கிட்டேயுமே கேளுங்க, கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கட்டாயம் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா எங்களுக்கும் அது நடந்திருக்கு. நானும் பார்த்த வரையும் எல்லாருக்கும் நல்லது தான் நடந்துகிட்ருக்கு. வெற்றிலை தீபம் ஏற்றுறதை பற்றி எல்லாருக்குமே தெரியும். சில பேர் தெரியாதவங்களும் இருப்பாங்க. அவங்க இந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் கட்டாயம் ஒரு முருகர் படம் இருக்கும். இல்லை சில பேர் வீட்டில் சிலை வச்சுருப்பீங்க. சிலை இருக்கிறவங்க முருகருக்கு உங்களால் முடிஞ்ச ரெண்டு மூணு அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. பால் அபிஷேகம், தயிர், மஞ்சள் பொடி எது உங்கள் வீட்டில் இருக்கோ அதை முருகருக்கு செய்யுங்க. செஞ்சுட்டு முருகருக்கும் அந்த மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. ஆறு வெத்தலை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அந்த ஆறு வெத்தலை உள்ள காம்பை கிள்ளி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஆறு வெத்தலையும் ஒரு தாம்பழத்தில் சுற்றி ரவுண்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் ஒவ்வொரு வெத்தலையிலையும் மஞ்சள் குங்குமம், சில பேர் மஞ்சளில் சந்தனம் குழச்சி வைப்பீங்க. உங்களுக்கு எது முடியுதோ அதை செய்யுங்க. மஞ்சள் குங்குமம், நான் மஞ்சள் குங்குமம் தான் வச்சுருக்கேன். மஞ்சள் குங்குமம் சுற்றிலும் ஒவ்வொரு வெத்தலையிலையும் வைங்க. ஏதோ முருகருக்கு உகந்த பூ ஒன்று வச்சுக்கோங்க. அந்த ஆறு வெத்தலையும் சுற்றி அந்த வெத்தலை மேலே அந்த பூவை ஒன்று ஒன்றுத்தையும் வைங்க. ஆறு வெத்தலையிலையுமே ஒரு ஒரு பூவையும் வைங்க. நடுவில் ஒரு ஒரு அகல் விளக்கோ இல்லை உங்கள் வீட்டில் ஓம் விளக்கு இருந்துச்சுன்னா, நான் எங்கள் வீட்டில் ஓம் விளக்கு இருக்குது, அதை நான் எடுத்துக்கிறேன்.
அதுபோல் உங்கள் வீட்டில் எந்த விளக்கு இருக்கோ ஒரு விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் நெய் தீபம் ஏற்றுங்க. ஏன்னா ஏன் நெய் தீபம் ஏற்ற சொல்கிறேன்னா, முருகருக்கு ரொம்ப உகந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அது நெய் தீபம் நெய் தீபம்னு சொல்லுவாங்க. அதனால நெய் தீபம் ஏற்றுங்க. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த வெத்தலை காம்பை எடுத்து வச்சுருக்கீங்கல்ல, அந்த வெத்தலை காம்பை எடுத்து இந்த நெய் தீபத்திலேயே போடுங்க. அதாவது அந்த நெய்க்குள்ளே போட்டு வச்சுருங்க. போட்டுட்டு இப்போ விளக்கேற்றி உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு கல்கண்டோ இல்லை நட்ஸோ இல்லை உங்களால் பாலோ ஏதோ உங்களால் எது முடியுதோ அது முருகருக்கு வச்சு வழிபடுங்க. ஒரு நெய்வேத்தியம் சின்னதாக முருகருக்கு பண்ணி மனசார முருகரை நினச்சி உங்கள் வேண்டுதலை அவரிடத்தில் சொல்லுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறும், நினைத்த காரியம் நிறைவேறும். இது போல் ஒம்பது வாரம் செவ்வாய்க்கிழமையில் செஞ்சுட்டு வாங்க. இது எந்தெந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் ஓரையில் தான் செய்யணும். ஆறு டு ஏழு காலை, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. இந்த நேரங்களில் மட்டும் இதை செய்யுங்க. ஏதோ ஒரு வேளை நீங்கள் செஞ்சால் போதும். ஒரு வேளையில் விளக்கேற்றி ஏதோ சின்னதாக உங்களால் முடிஞ்சது முருகருக்கு ஒரு நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் முருகரை வழிபட்டு வாங்க. இந்த வெத்தலை இதெல்லாம் என்ன செய்யணும்னா, மறுநாள் காலையில் உங்கள் வீடு பக்கத்தில் குளமோ ஆறோ இருந்துச்சுன்னா அந்த தண்ணியில் விட்டுருங்க. அது இல்லாதவங்க சில பேர் சென்னை இன்னும் வெளியூர்லலாம் இருப்பீங்க. உங்களுக்கு அங்கே தண்ணி இல்லைன்னா அதை ஒரு கவரில் கட்டி வச்சுக்கோங்க. கால் மிதிப்படாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அதை எடுத்து அந்த கவரில் கட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களால் எப்போ முடியுதோ வெளில போகிறப்ப நீங்கள் அதை விடலாம். இல்லையா உங்கள் மாடியில் ஏதாவது பூச்செடி இது மாதிரி வச்சுருப்பீங்கல்ல, அதில் அந்த வெத்தலையை கரைச்சி அந்த செடியில் ஊற்றிடுங்க. அதே மாதிரி அபிஷேகம் பண்ணுற தண்ணியையும் நீங்கள் சில பேர் சிங்கிலெல்லாம் ஊற்றுவீங்க, அது மாதிரி ஊற்றாதீங்க. ஏதோ செடியிலையோ கால் மிதிப்படாத இடங்கள்ல நம்ம அந்த இடத்த யூ அதாவது இப்போ சிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் தேய்ப்பீங்க, அதிலலாம் ஊற்றாது அதிலலாம் ஊற்றவே ஊற்றாதீங்க. ஏதோ ஒரு பூந்தொட்டியோ கால் மிதிப்படாத இடத்துல அதை ஊற்றுங்க.
மறுநாள் காலையில் எழுந்துச்சி அந்த வெத்தலை இதெல்லாம் எடுத்துருங்க. இதை தொடர்ந்து நீங்கள் ஒம்பது வாரம் செஞ்சு வாங்க. கண்டிப்பாக உங்கள் தீராத பிரச்சனைகளை இந்த வெற்றிலை தீபம் தீர்த்து வைக்கும். சில பேர் சொல்லுவீங்க, வெத்தலை தீபம் போட்டேங்க எனக்கு ஒன்றும் வாழ்க்கையில் நடக்கலை அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்கள் வெத்தலை தீபம் ஏற்றுறதை விட உங்கள் மனசார அந்த முருகரை, முருகா என் பிரச்சனையெல்லாம் உங்ககிட்ட எடுத்து வச்சுட்டேன், நீ தான் அதை தீர்த்து வைக்கணும்னு உங்கள் மனசார முருகா அப்படின்னு கூப்பிடுங்க. கண்டிப்பாக அவர் வருவார், எல்லாம் உங்களுக்கு செய்வார். உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுறீங்க இல்லையா, அதை நீங்கள் மட்டும் சாப்பிடாதீங்க. பக்கத்தில் அக்கம் பக்கம் சின்ன சின்ன பசங்க கண்டிப்பாக இருப்பாங்க. யாருக்கோ ஒரு ரெண்டு பேருக்கு உங்களால் முடிஞ்சதை அந்த குழந்தைங்களுக்கு கொடுங்க. சில பேர் குழந்தை இல்லாதவங்க இருப்பீங்க. கண்டிப்பாக சின்ன பசங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை செவ்வாய்க்கிழமையில செஞ்சு கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் வல்ல அந்த முருகப்பெருமான் குழந்தை பாக்கியம் கொடுப்பாரு. இதை நீங்கள் நம்புங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.
அந்த பாலமுருகரே உங்களுக்கு குழந்தையாக பிறப்பார்.